இஸ்லாத்தை 100க்கு 100 பின்பற்றி கபருக்கு ரெடியா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ரெடியாகுமா இன்ஷா அல்லாஹ்? அடுத்த சைடு இருக்காரே காஃபிர், இவர் எழுப்பாட்டி உட்கார வைக்கப்படும். உலகத்துல முஸ்லீம் கூடயா காஃபிர் கூடயா? பாவம், அவங்கள பார்த்து இறக்கம் வரணும் எங்களுக்கு. எங்களை பார்த்து இறக்கப்படுறாங்க, அதான் பெரிய உலகம். ஆடு நலையுதுன்னு ஓநாய்க்கு கவலையா சொல்லுவாங்களே பழமொழி ஒன்று, ஆடு நலையுதுன்னு எதுக்கு கவலையா? ஓநாய்க்கு கவலையாம். எங்களை பார்த்து கவலைப்படுறாங்க. டே, உங்களை பார்த்தா நாங்கள் கவலைப்படணும், பாவம் நீங்கள். ஏன் இன்றைக்கு மரணிச்சிங்கண்டா நாளைக்கு உங்களோட நிலைமை சரியில்லை, உங்களுக்கு சொல்லித்தாரத்துக்கு யாரும் இல்லை, அதனால தான் நீங்கள் அப்படியே கண்ணை பொத்திட்டு போறீங்க. எழுப்பி உட்கார வைப்பார் முன்கர் நகீர். முதல் கேள்வி, 3 கேள்விதான். மன் ரப்புக்கு, அவன் ரப்பு யார்? என்ன சொல்ல போறார்? ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. ஹதீஸ்ல வந்திருக்குது, ஒரு கையில் ஒரு மிட்டி சுத்தியல் ஒன்று இருக்குதும் முன்கர் நக்கீருடைய கையில ஒரு அடிதான் தலையில். அந்த சுத்தியலை தூக்கவே இல்லை யாருக்கும். எங்க இது? அடுத்த நிமிடம் அப்பா, இது 50 வருஷத்துக்கு ஒரு நடக்கிற ஒன்று அல்ல இது. எவ்வளோ பேரண்டைக்கு அடக்கிட்டு வாரோம், அடி உழுது உள்ளுக்கு. ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியாதே, எனக்கு தெரியாதேன்னு கத்துவானா. மண் ரப்போ, ரப்பியார்? முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஒமா தீனுக்க, உன்ன மார்க்கம் எது? ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியா. இதுதான் பதில். மூணாவது கேள்வி, இந்த மனிதரை பத்தி என்ன சொல்றாய்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி என்ன சொல்றாய்? தெரியா. அதோடு ஸ்டார்ட் ஆயிட்டு என்ன, எப்படி சொர்க்கத்துடைய விரிப்போ நரக விரிப்போ விடு, ஒரு அறிவிப்பு வரும், ஏண்ட அடியான் பொய் சொல்லிட்டான். முதல் நரக விரிப்பு, ரெண்டாவது நரக உடுப்பு, மூன்றாவது நரகத்திலிருந்து காத்து கபருக்கு. எது வரைக்கும்? 5 வருஷம், 1 வருஷம், 2 வருஷம், ஒரு நாள், ஒரு மாதம் தாங்கிக் கொள்ளலாமே. உலக முடிவு வரைக்கும் கபர் இப்படித்தான் இருக்கும். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானா, ஒவ்வொரு மனிதர்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானா. இது ரெண்டாவது வாழ்க்கை சகோதர சகோதரிகளே. இந்த வாழ்க்கைக்கு நாங்கள் எவ்வளோ தயாராக இருக்கிறோம். இது தெரியாததால தான் மனிதன் அப்படியே மயக்கத்தில் வாழ்றான். சாப்பாட்டை பற்றி யோசிக்கிறான், குடிப்பை பற்றி யோசிக்கிறான், சண்டே பற்றி யோசிக்கிறான். அடே, ஒரு வாழ்க்கை இருக்குதே, ரெண்டாவது வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கை.
ஷாபானுடைய கடைசி பகுதி வந்திருக்கு. அல்லாஹ் இடத்துல இஸ்திஃபார் செய்வோம், தௌபா செய்வோம். கபருக்கு எந்த நாளும் ரெடியா இருக்கும். கபருக்கு எந்த நாளும் ரெடியா இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருஸ்தானுக்கு போற நேரம் சஹர் நேரம். கபரடியை அப்படியே உட்கார்ந்து பார்த்துட்டே இருப்பாங்க. கபரை பார்த்தவங்களுக்கு சிந்தனை வரும், இப்படி எல்லாம் உள்ளுக்கு நடக்குதே. உஸ்மான் ரதியல்லான் கபரடியை போனாங்கன்னு அழத் தொடங்கிடுவாங்க. ஹத்தா தபுல்ல லிஹ்யத்துஹு, தாடி நனையும் வரைக்கும் அழுவாங்க. இன்றைக்கு எங்கட அப்பாட கபரை காட்டேலா தெரியும் எங்களுக்கு. மகனை கூட்டிட்டு போறோம் இல்லையே கபருக்கு, அப்பதானே எங்கட மகன் என்ற கபரடியை வருவான். வெள்ளிக்கிழமை ஒரு பெருநாள் தினம், நல்ல நாள், குடும்ப கபரடியை கூட்டிட்டு போங்க. பிள்ளைகள் பழக்குங்க, அப்பதான் கபரடிய வரும். அப்பாட கபரை காட்டுங்க, அப்பா உங்களோட கபரடிய மகன் வருவான். உம்மாட கபரை காட்டி கொடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மாட கபரை தேடி போனாங்க. அபுவாக்கு தேடி போய் அழுதாங்க கபரடிய. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரடிய போங்க, சிந்தனை வரும். உஸ்மான் ரதியல்லாஹு கபரடிய போய் நின்று அழுவாங்க, அழுவாங்க. ஹத்தா தபுல்ல லிஹ்யத்துஹு, தாடி நனை. அப்படி சும்மா அழையலாது. என்ன ஒரு சிந்தனை வரும், யோசனை வரும். சொல்லுவாங்களாம், ஃபஇன் தன்ஜு தன்ஜு மின் தி அதீமா, நீ இதிலிருந்து தப்பினா உஸ்மான், நீ தப்பிருவா, இதுல மாட்டினா நீ எங்கேயும் தப்பேலா உஸ்மான். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ரெண்டாவது வாழ்க்கை இது எங்கட. இதை கொஞ்சம் கவனத்துக்கு எடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆன்ல 30 ஆயத்துகளை கொண்ட ஒரு சூரா இருக்குது. அதை நீங்க தொடர்ந்து ஓதி வந்தா கபருடைய அதாபை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். கேட்டாங்க, என்ன சூரா தெரியுமா? சூரத்துல் முல்க். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். 30 ஆயத்து தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஓதாம தூங்கவே மாட்டாங்க. நபி அவங்களே அந்த நிலைமைண்டா நாங்களும் ஓதுவோமா இன்ஷா அல்லாஹ்? எங்களோட மனைவி பிள்ளைகள் எல்லாரும் இருந்து, எங்களோட மகனுக்கு சின்ன ஒரு நோய் என்றா தாங்க மாட்டோம். மனைவிக்கு தடுமல் பிடிச்சிட்டு எவ்வளோ வேலை பார்க்குறோம். கணவனுக்கு ஒரு நோய், கணவன் கபர்ல நெருப்புலையாமண்டா எப்படி இருக்கும்? மகன் கபர்ல நெருப்புலையாமண்டா எப்படி இருக்கும்? விடமாட்டோம். அதனால் ஒரு வேலை செய்யணும். மக்ரிபு பிறகு வீட்டில் உட்கார்ந்து எங்கே போவாட்டியும் பரவாயில்லை, என்ன ஜொலி பண்ணாட்டியும் பரவாயில்லை, வாங்க எல்லா பிள்ளைகளும், கணவன் மனைவி எல்லா பிள்ளைகளும் இருந்து வாங்க சூரத்துல் முல்க ஓதுவோம், தபாரக்கல்லதியை ஓதுவோம், அல்லாஹ் கபரை விட்டு எங்களை பாதுகாக்கட்டும் என்று சிந்தனையை வாப்பதான் வைக்கும்.
எப்படி உம்மா சமைச்சு கொடுக்குறா பிள்ளைகளுக்கு, சமைச்சு கொடுக்கறத ஃபர்தா நினைக்கிறா. இதே போலதான் தாய்மார்களே, பிள்ளைகளை நரகத்தை விட்டு பாதுகாக்கிற தாயுடைய கடமை. ஓதினீங்களா முல்க், சூரா முல்க் ஓதினீங்களா? ஒவ்வொரு பிள்ளைகிட்ட கேட்கணும், சாப்பிட்டீங்களான்னு கேட்கிறாவா இல்லையா? தீத்துறாவா இல்லையா உம்மா? கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ரெண்டாவது வாழ்க்கை தான் ஆலமுல் பர்சக். நெருப்பில் இருக்கிறாங்க. நீ 100 கபரை தோண்டுங்க, நெருப்பை காட்டுங்கண்டா அது விளங்க. நம்புறண்டா நம்பு. அல்லாஹ் சொல்றான், ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன் சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். அங்க வந்தா உங்களுக்கு விளங்கும். அல்லாஹ் சொல்றான், ரெண்டு தடவை சொல்றா, சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். அங்க வந்தா உங்களுக்கு விளங்கும். கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன். உங்களுக்கு உறுதியா விளங்கும். நீங்க மதீனாவுக்கு போவீங்க, ரவுலாவுக்கு போய் நின்றா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரடி நின்றா கண்ணால கண்ணீர் கொட்டும். உலகத்துடைய சீதேவி 63 வருஷம் இந்த உலகத்துல சாதிச்சு போட்டு 1000 வருஷமா கபருளுக்கு இருக்கிறார். எந்த வாழ்க்கை பெருசீந்தத்தை பார்த்துக்கொள்ளும். அடுத்து சாதனையாளர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு உலகத்துல 63 வருஷம் வாழ்ந்து சொர்க்கவாதி என்ற பட்டியலோட இன்னைக்கு கபர்ல 1300 வருஷம் கபருக்குள்ள இருக்கிறார். அடுத்த மூணாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்துல போவீங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சாதிச்சார் இந்த உலகத்துல, சொர்க்கவாதி பட்டியல் எடுத்தார். சொர்க்கவாதின்ட்டாங்க ரசூலுல்லாஹ். இன்றைக்கு 63 வருஷம் உலகத்துல வாழ்ந்துட்டு இன்றைக்கு கபர்ல 1300 வருடமா கபர்ல இருக்கிறார். அப்படியே பக்கீக்கு போனீங்கன்னா மதீனால உஸ்மான் ரலியல்லாஹுட கபர் இருக்குது. கடைசி கபர் உஸ்மான் ரலியல்லாஹுட கபர். அவடத்த போய் நின்று அவங்களுக்கு ஞானம் பிறக்கும். உலகத்தில் 60-70 வருடம் வாழ்ந்தார். இன்றைக்கு 1200 சொச்சம் வருடமா கபருக்குள்ள. அப்படியே வந்தீங்கன்னா பக்கீல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாட கபர் இருக்குது வலது பக்கம். உலகத்தில் 23-30 வருஷம் வாழ்ந்துட்டு இன்றைக்கு 1400 வருடமா கபருக்குள்ள. ஹசன் ஹுசைன் கபருக்குள்ள ரலியல்லாஹு அன்ஹுமா போயிட்டாங்க எல்லாரும். நாங்க இங்க பெரியவங்களா இவங்களை விட? இவங்களோட பெரியவங்களா நாங்க? அதனால கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உலகத்துடைய சிந்தனையை குறைத்து கபருடைய சிந்தனையை கூட்டு.
ஷாபான் பிறந்து 15ஆம் நாளாவிட்டு இன்னும் 15 நாள் தான் நோன்புக்கு இருக்குது. நோன்பு வரப்போகுது. பழைய விளையாட்டுகளை விட்டுட்டு அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் செய்வோம், தௌபா செய்வோம், கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறுவோம் அல்லாஹ்விடம். நாங்கள் சம்பாதிச்சு வைத்தது எங்களுக்கு இல்லை, அப்படியே போயிடும் மற்றவங்களோட கைக்கு. சம்பாதிச்சது கபருக்கு எடுத்துட்டு போறது நன்மை மட்டும்தான், அமல் மட்டும்தான். இந்த ரமலான இன்ஷா அல்லாஹ் வரவேற்கணும். எத்தனை குர்ஆன் ஓதுறது இன்ஷா அல்லாஹ், எத்தனை லட்சம் பேர் இஃப்தார் செய்ய வைக்கிறது, எத்தனை லட்சம் பேரை சந்தோஷப்படுத்துறது, எத்தனை திக்ர் செய்கிறது, இப்ப இருந்தே முயற்சி பண்ணு. அவ்வாறு முயற்சி பண்ணினால்தான் சகோதர சகோதரிகளே ஒரு முடிவை நாங்கள் காணலாம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வர இருக்கக்கூடிய கபருடைய வாழ்க்கையை சந்தோஷமான வாழ்க்கையாக அல்லாஹ் எங்களுக்கு ஆக்கி அருள்வாயாக. கபரிலே நிம்மதியாக சந்தோஷமாக வாழக்கூடிய அந்த சீதேவிகள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. அந்த கபருடைய சிந்தனையோடு இந்த பூமியில் வாழ்ந்து வஃபாத்தாக தௌஃபிக் செய்வாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபிக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله. وقال النبي صلى الله عليه وسلم: أكثروا من ذكر هاذم اللذات. أقول قولي هذا وأستغفر الله لي واستغفروه إنه هو الغفور الرحيم. نسأل الله اللهم اشف أنت الشافي العافية والمعافاة الدائمة في الدنيا والآخرة.
الحمد لله والصلاة والسلام على رسول الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وبارك على محمد. فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله. وقال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر، وأشدهم في أمر الله عمر، وأصدقهم حياء عثمان، وأقضاهم علي رضي الله عنهم، وفاطمة سيدة نساء أهل الجنة، والحسن والحسين سيدا شباب أهل الجنة من هذه الأمة. الله الله في أصحابي، لا تتخذهم غرضا من بعدي، فمن أحبهم فبحبي أحبهم، ومن أبغضهم فببغضي أبغضهم. خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات.